ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் என்னை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, மறுபடி நிறைய பேர் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதுதான் எனக்கு உந்து சக்தி. ஏன்னா என்னை நம்பி பண்ணியிருக்கிறீங்கல்ல, அது எனக்கு இன்னுமே உத்வேகத்தை கொடுக்குது, எனக்கு ரொம்ப நம்பிக்கையை கொடுக்குது. நான் சொன்னபடி உங்களுக்கு சிலபஸ் வைஸ் அழகாக எடுத்து தந்துடுறேங்க, சரிங்களா? இப்போ வந்துட்டு நேற்று நம்ம என்ன பார்த்தோம்? இலக்கணத்தோட அடிப்படை இலக்கணம்னா என்ன, அதில் எத்தனை வகைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். நம்ம நன்னூல் இருக்கிற அந்த பாடலை பார்த்தோம் இல்லைங்களா? எண், பெயர், முறை, பிறப்பு, உருவம், மாத்திரை, முதல், ஈறு, இடைநிலை, பதம், புணர்ப்பு அப்படிங்கிற ஒரு 12 பிரிவுகள், எழுத்திலக்கண பிரிவுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நன்னூலில் பவணந்தியார் அவர்கள் வந்து சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம். அப்புறம் வேறு என்னங்க பார்த்தோம்? அப்புறம் உயிரெழுத்துக்கள் வந்துட்டு எத்தனை இருக்குது, அதில் வந்துட்டு வல்லின எழுத்துலாம் என்ன, மெல்லின எழுத்து, இடையின எழுத்து, இதெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? இப்போது சிலபஸில் நம்மளுக்கு பிரித்தெழுது சேர்த்தெழுது கொடுத்துருக்காங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா விதிகளை வந்து நல்லா படிச்சுக்கணுங்க. அந்த விதிகள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, நான் இப்போ எழுதி போட்டு சொல்லி காமிச்சிட்றேன். ஏன்னா நான் உங்களுக்கு சொல்கிறத விட எழுதி காமிச்சிட்றேங்க. ஏன்னா நீங்கள் இப்போ புக்கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே தமிழ் கூட்டல் எங்கள் அப்படின்னா தமிழ் எங்கள், அப்புறம் வந்து சிலை கூட்டல் அழகு சிலை அழகு, சிலை கூட்டல் அழகு, அப்படி இதை வந்து சேர்த்து எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சிலை அழகு அப்படின்னு சேர்த்து எழுதுவீங்க. ஆனால் அது என்ன விதி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க, சரிங்களா? ஓகேங்க. இப்போ பிரித்தெழுது சேர்த்தெழுது நம்ம சிலபஸில் இருக்குது. அதில் வந்து நம்ம எதன் அடிப்படையில் இது பண்ணுறோம் அப்படின்னா புணர்ச்சிங்க. புணர்ச்சி அடிப்படையில் தான் வந்து நம்ம அதை யூஸ் பண்ணுறோம், சரிங்களா? ஓகே, புணர்ச்சி. புணர்ச்சி நம்ம இது பார்த்தோம் இல்லைங்களா? அந்த எழுத்திலக்கண பிரிவுகளில் 12 இருக்குன்னு சொன்னோம் இல்லைங்க. அதில் கடைசியில் வரக்கூடியது இதுங்க, சரிங்களா? இது வந்து பதமும் புணர்ப்பும் நான் என்னன்னு சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, புறத்திலக்கணம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஓகேங்க, அதுதான் அந்த பதமும் புணர்ப்பும். இந்த புணர்ப்புங்கிறதாங்க புணர்ச்சி. அதாவது ஒரு அதை எழுதி காமிக்கிறேன். இப்போது கலை கூட்டல் அழகு அப்படின்னு இருக்கு இல்லைங்க. இதில் இதுதாங்க வந்து நிலைமொழி. நிலையாக இருக்குதுங்களா? சரிங்களா? இது வந்து வருமொழிங்க. ஏன்னா வருது இல்லைங்களா, இது வந்து இங்கேருந்து இப்படி வருது இல்லை, அதனால் இதை நிலைமொழியாகவும் இதை எழுதி காமிச்சிட்றேன். இது வந்து நிலைமொழி, நிலைமொழி. எனக்கு இந்த டிஜிட்டல் பெனில் வந்துட்டு எழுதுறதுக்கு வர மாட்டேங்குது சரியா. நிலைமொழி, இது வந்து வருமொழி, சரிங்களா? ஓகேங்க. இது ரெண்டும் சேருது பாருங்க, அதுதாங்க புணர்ச்சி. அந்த புணர்ச்சி சாதாரணமாக நிகழலைங்க, நிறையா வந்துட்டு அதுக்குரிய விதிமுறைகள் இருக்குது. அது என்னென்னு நான் இப்போ அடுத்து உங்களுக்கு சொல்லித்தரேன், ஓகேங்களா?
பாருங்க. இப்போது நிலைமொழியின் ஈற்றெழுத்தும் அதை எழுதி காமிக்கட்டுங்களா? கலை கூட்டல் அழகு சொன்ன இல்லைங்க, இதுதான் நிலைமொழி. நிலைமொழியின் ஈற்று எழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் இது ரெண்டும் சேர்றதா வந்துட்டு புணர்ச்சி. சரிங்களா? இது இப்போ நான் இது எப்படின்னு சொல்லி காமிக்கிற பாருங்க. புணர்ச்சி என்பது இரண்டு சொற்களுக்கு இடையில் நிகழ்வது. புணர்ச்சி அப்படிங்கிறது நம்ம புக்கில் இப்படி தான் கொடுத்துருப்பாங்க. புணர்ச்சினா இரண்டு சொல், இது ஒரு சொல்லு, இது ஒரு சொல்லு, இந்த இரண்டு சொற்களுக்கு இடையில் நிகழ்வது தான் புணர்ச்சி. இரண்டும் சேர்வது தான், சேர்றதாங்க புணர்ச்சி. அவ்வளோதான், சிம்பிள். சேர்வது வந்து புணர்ச்சி. நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிரெழுத்தாக இருந்து, இதாங்க நிலைமொழிங்க. இந்த லைங்கிறது எப்படி வந்திருக்கும்? இல் கூட்டல் ஐ, இது ரெண்டையும் நீங்கள் சேர்த்து சொல்லுங்க பார்ப்போம். லைன்னு வருதுங்களா? இப்போ நம்ம இது எப்படி யூஸ் பண்ண போகிறோன்னா, இந்த நிலைமொழியோட இறுதி எழுத்து என்னங்க? ஐ. இதுவும் வருமொழியோட முதல் எழுத்து என்னங்க? ஆ. இது ரெண்டும் சேரும்போது எப்படி வந்துருங்க? கலை அழகு அப்படின்னு வந்துடும் இல்லைங்களா? இப்போ இதில் உயிரீற்று புணர்ச்சி, மெய்யீற்று புணர்ச்சி, உயிர் முதல் புணர்ச்சி, மெய் முதல் புணர்ச்சின்னு 4 வகை இருக்குது. அது எப்படி வருதுன்னு சொல்கிறேன் பாருங்க. நிலைமொழியின் இறுதி எழுத்து, இந்த நிலைமொழியோட இறுதி எழுத்து இருக்குது பாருங்க. வேற கலர் பண்ணுற பாருங்க, டிஃப்ரெண்ட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு புரியும். இப்போ நிலைமொழியின் இறுதி எழுத்து இருக்குது பாருங்க, இது உயிரெழுத்தாக இருந்துச்சு அப்படின்னா அதையத்தான் நம்ம உயிரீற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஈற்று அப்படின்னா என்னென்னா கடைசி, நல்லா புரிஞ்சுக்கணும். ஈற்றுனா கடைசி. அப்போது இந்த சொல்லுல எதுங்க கடைசியில் இருக்குது? இல் கூட்டல் ஐ தான் கடைசியில் இருக்குது. இந்த லையை பிரிச்சுக்கணும் சரிங்களா? அப்போ தான் நம்மளுக்கு புரியும். இருங்க, கா ப்ளஸ் இல் ப்ளஸ் ஐ. அப்போது இந்த நிலைமொழியோட இறுதி எழுத்து சரிங்களா? ஈற்றெழுத்து. ஈற்று அப்படின்னாலே ஈறு, ஈறுனா கடைசி எழுத்து. அது எப்படி வருதுங்களாமா? உயிரெழுத்தாக வந்துச்சு அப்படின்னா என்னங்க? உயிரீற்று புணர்ச்சி எனப்படும். உயிரீற்று புணர்ச்சி எனப்படும். ஓகேங்களா? உயிரீற்று புணர்ச்சி அப்படின்னா என்ன? நம்மளோட நிலைமொழி. உயிரீற்று அப்படின்னு வந்துட்டாலே நம்ம நிலைமொழியை தான் பார்க்கணும், வருமொழியை பார்க்கக்கூடாது எக்காரணத்தை கொண்டு. இது நல்லா வந்து மைண்டில் வச்சுக்கோங்க சரிங்களா? இது வந்து நான் இப்படி ஈஸியாக சொல்லித்தரேன். இப்போ வேறொரு வார்த்தையை கொடுத்து நீங்கள் வந்து பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகும். இந்த மாதிரி ஈஸியாக இருந்துச்சுன்னா ஓகே, இப்போ நம்மளுக்கு வேறு மாதிரி ஏதாவது ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு வேர்டை கொடுத்துட்டாங்கன்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்குங்க. அதனால இந்த சின்ன வார்த்தையை வச்சே ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. உயிரீற்று புணர்ச்சி, மெய்யீற்று புணர்ச்சி. ஈற்று அப்படின்னு வந்துருச்சுனாலே நீங்கள் என்னத்தை கவனிக்கணும்? நிலை மொழியைத்தான் கவனிக்க வேண்டும். உயிர் முதல் புணர்ச்சி, மெய் முதல் புணர்ச்சினா என்னங்க? முதல், உயிர் முதல், மெய் முதல். முதல்னு வந்துருச்சுன்னா நீங்கள் வருமொழியை கவனிக்கணும். ஈற்று அப்படின்னு வந்துச்சுன்னா நீங்கள் நிலைமொழியை கவனிக்கணும். உயிர் ஈற்று அப்படின்னா நிலைமொழி, வருமொழினா என்னங்க? உயிர் முதல் மெய் முதல் புணர்ச்சி அப்படின்னு வரும். இப்போ மெய்யீற்று புணர்ச்சி அப்படின்னா இன்னொரு ஒரு ஆப்ஷன் எழுதி போட சொல்லி காமிக்கிறேன். ஓகேங்க. இப்போ நான் உங்களுக்கு உயிரீற்று புணர்ச்சி சொல்லி கொடுத்தேன் இல்லைங்க. இப்போ நான் இங்கே ஒரு வார்த்தை எழுதி போடுறேன். நீங்கள் இதை எப்படி வந்து கண்டுபிடிக்கிறீங்கன்னு பாருங்க. இப்போ நம்ம உயிரீற்று புணர்ச்சி படித்தோம், சரிங்களா? மெய்யீற்று புணர்ச்சி எழுதி போடுறேன். மெய்யீற்று புணர்ச்சி. இப்போ நம்ம நிலைமொழியை கவனிக்கணுமா வருமொழியை கவனிக்கணுமா? நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். Very good. என்ன பண்ணுவோம்? ஈற்றுன்னு வந்துட்டாலே நிலைமொழியைத்தான் கவனிப்போம். அப்ப இங்க என்ன கொடுத்துருக்காங்க? இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாமா? மெய்ன்னு கொடுத்துருக்காங்களா? ஈருன்னு வந்துருச்சா? ஈருன்னு வந்துச்சுன்னா நம்ம நிலைமொழின்னு சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அப்போ மெய் வந்து ஈற்றுல நிக்குது, அதனால இது மெய் ஈற்று புணர்ச்சி. ஓகேங்களா? ஈற்றுன்னு வந்துச்சு அப்படின்னா ஈறு ஈறு நம்ம படிச்சோம் இல்லைங்க. அந்த எழுத்துலக்கண பிரிவுகள்ல ஈருங்கிறது வருங்களா? எத்தனாவதா வரும்னா என்னென்ன வரும்? எண் வரும், பெயர் வரும், முறை வரும், பிறப்பு வரும், உருவம் வரும், மாத்திரை வரும், முதல் ஈறு. அப்போ எத்தனாவதா வருதுங்க? எட்டாவதா வருது இல்லைங்களா? அப்போ எட்டாவதா ஈருன்னு வருது பாருங்க. அதுதான் இங்க நம்மளுக்கு இங்க கொடுத்துருக்காங்க. ஒரு சொல்லோட இறுதியில வரக்கூடியதுதான் ஈறு. இங்க என்ன கொடுத்துருக்காங்க? மெய் ஈற்று புணர்ச்சி. ஈற்று அப்படின்னு வந்துச்சுன்னா நான் நிலைமொழியை தான் கவனிக்க சொல்லியிருக்கேன். அப்போ உயிரீற்றுக்கும் நிலைமொழியை தான் பார்க்கணும், மெய்யீற்றுக்கும் நிலைமொழியை தான் பார்க்க வேண்டும். சரிங்களா? இது நம்மளுக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல இதை கேட்டிருந்தாங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. பிரிச்சு பழகிக்கோங்க. இதுதான் வந்து பேசிக். சரிங்களா? இப்போ நம்ம உயிர் முதல் புணர்ச்சி, மெய் முதல் புணர்ச்சி பார்க்கலாங்களா? ஓகேங்க. ஓகே பாருங்க, உயிர் முதல் புணர்ச்சி. இப்போ இது எப்படின்னா நான் என்ன சொன்னேன்? உயிரீற்று புணர்ச்சி, மெய்யீற்று புணர்ச்சி நிலைமொழியை கவனிக்கணும்னு சொன்னா, இப்போ வருமொழி முதல் எழுத்து மெய்யெழுத்தாக இருந்தால் அது மெய் முதல் புணர்ச்சி. சரிங்களா? இப்போ அது எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொன் கூட்டல் எங்க பேனா? ஓகே, பொன் கூட்டல், பொன் கூட்டல் சிலை. இப்போ நான் என்ன சொன்னேன்? மெய் முதல் புணர்ச்சின்னு சொன்னேனுங்களா? மெய் முதல் புணர்ச்சி, மெய் முதல் புணர்ச்சி. ஓகே. ஈருனா நிலைமொழி. ஓகேங்களா? ஈருனா நிலைமொழி, முதல்னா வருமொழி. அப்போ இந்த வருமொழியில எதுங்க முதல்ல இருக்கு? சி. அதுக்கு என்ன பார்த்தோம்? ஃபர்ஸ்ட் கலை அழகுக்கு லையை வந்து பிரிக்க சொன்னலைங்க, இல் கூட்டல் ஐன்னு. அப்போ இங்கேயும் இச்சு கூட்டல் ஈ கூட்டல் இந்த லை அப்படி இருக்கு. ஏன்னா நம்மளுக்கு முதல் தானே தேவைப்படுது. அப்போ இச்சு இங்க முதலா வருது, அதனால இது மெய் முதல். இச்சுங்கிறது ஒரு மெய் எழுத்து தானே. ஸோ நம்மளுக்கு முதல்லையே வந்துருச்சு, அதனால இது மெய் முதல் புணர்ச்சி. இந்த மெய் முதல் புணர்ச்சியை வந்துட்டு நம்ம எப்படி பார்க்கணுங்க? முதல்னு வந்தாலே நம்ம வருமொழியைத்தான் பார்க்கணும். சரிங்களா? சரிங்க, இப்போ நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு வார்த்தை கொடுக்குறேன். அடுத்து உயிர் முதல் புணர்ச்சி நீங்க தான் கண்டுபிடிக்க போறீங்க. உயிர் முதல் புணர்ச்சிக்கு பொன் கூட்டல் உண்டு. சரிங்களா? ஓகே. இப்போ இதுல உயிர் முதல் புணர்ச்சி, ஓகே, உயிர் முதல் புணர்ச்சி. சரிங்களா? ஓகே, உயிர் முதல். இப்போ நீங்கள் கண்டுபிடிங்க. முதல்னா நம்ம என்ன கவனிக்கணும்னு சொல்லியிருக்கேன்? வருமொழியை கவனிக்கணும்னு சொல்லியிருக்கேனா? அப்போ வருமொழி இதில் எதுங்க? உண்டுங்கிறது. அப்போ இங்கே எதுங்க ஃபர்ஸ்ட்டாக வந்திருக்குது? ஊ. அது என்ன எழுத்து? உயிர் எழுத்து. அதனால இது உயிர் முதல் புணர்ச்சி. முதல்னு வந்தா வருமொழி, ஈற்று மெய்யீற்று புணர்ச்சி, உயிரீற்று புணர்ச்சி, ஈற்றுன்னு வந்துச்சுன்னா நிலைமொழி. இது நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஓகேங்க. அடுத்து இப்போ நம்ம இயல்பு புணர்ச்சி பார்க்கலாம். நிலைமொழியும், இந்த நிலைமொழி என்ன மறுபடியும் எடுத்துடலாமா? கலை அழகு எழுதலாமா? கலை கூட்டல் அழகு. இந்த நிலைமொழியும் வருமொழியும் அடையும் மாற்றங்களோட அடிப்படையில தான் புணர்ச்சியை என்ன பண்றாங்க? ரெண்டு வகைப்படுத்துறாங்க. என்னென்னது? இயல்பு புணர்ச்சி, இயல்பு புணர்ச்சி, அப்புறம் விகார புணர்ச்சி, விகார புணர்ச்சி. சரிங்களா? என்னது? நிலைமொழியும் வருமொழியும் அடையும் மாற்றங்களின் அடிப்படையில் புணர்ச்சியை இரு வகைப்படுத்தலாம். சரிங்களா? புணர்ச்சியின் போது மாற்றங்கள் எதுவுமே இல்லாம இயல்பாக புணர்வது எது? இயல்பு புணர்ச்சி. அந்த இயல்பு புணர்ச்சிக்கு சில எடுத்துக்காட்டுகள் நான் வந்து உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். ஓகேங்க. இயல்பு புணர்ச்சி, வாழை பிளஸ் மரம், வாழை மரம். அடுத்து தாய் கூட்டல் மொழி, தாய்மொழி. இதுல எந்த விதமான சொல்லோ இங்க வந்து இடையில எந்த விதமான ஒரு ஒற்றெழுத்து வரவும் கிடையாது. இப்ப இந்த தமிழங்கள் ஒன்று சொல்லி கொடுத்தேன் பாருங்க, தமிழ் கூட்டல் எங்கள் அப்படிங்கிறத நம்ம என்ன சொன்னோம்? இது ரெண்டையும் சேர்த்து லெங்கள். அப்போ தமிழ் எங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி இங்க எந்த விதமான வார்த்தை சேரவும் இல்லை, புதுசா ஒரு எழுத்து வரவும் இல்லைங்க. இங்க என்ன இருக்குதோ அப்படியே சேர்த்து எழுதியிருக்காங்க. இருக்கிறது அப்படியே வந்துச்சுன்னா அதான் இயல்பு புணர்ச்சி. சரிங்களா? ஓகேங்க. இப்போ இயல்பு புணர்ச்சி பார்த்தோமா? விகார புணர்ச்சி பார்க்கலாம். விகார புணர்ச்சி. புணர்ச்சியின் போது ஏதேனும் மாற்றம் நிகழ்ந்தால் அது விகார புணர்ச்சி. ரெண்டு சொல்லு இருக்குது, அந்த ரெண்டு சொல்லுக்கு இடையில என்ன வச்சுக்கலாம்? தமிழ் தாய், தமிழ் தாய் அப்படின்னு இருக்குதுங்களா? இந்த ரெண்டு சொல்லுக்கு இடையில இப்ப தமிழ் கூட்டல் தாய்னு பிரிப்போம். புதுசா ஒரு எழுத்து வந்திருக்குது பாருங்களேன், இத்துன்னு. அதனால இது தோன்றல். நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது புதிதாக ஒரு எழுத்து தோன்றுவதுதான் தோன்றல் விகாரம். ஏன்னா விகார புணர்ச்சி தானே இது, அதனால இது தோன்றல் விகாரம். என்னங்க? வருமொழியும் நிலைமொழியும் வருமொழியும் வந்து புணரும் போது புதுசா ஒரு எழுத்து வந்து தோன்றும் போது அதை தோன்றல் விகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இன்னொரு இது பாருங்க, பல் கூட்டல் பசை. இப்போ நிலைமொழியும் வருமொழியும் சேரும் போது அந்த எழுத்து வந்து வேறொரு எழுத்தாக மாறுறதுதான் வந்துட்டு நம்மளுக்கு என்ன சொல்றாங்க? திரிதல் விகாரம். பல் கூட்டல் இது பர் பசை திரிஞ்சிருக்குதுங்களா? இந்த இல்லுங்கிறது இற்றா மாறி இருக்குதா? இது ஒரு விதிங்க. சரிங்களா? இல் இற்றா ஆகிரும், இல்லு இற்றா ஆகிரும். இது வந்து ஒரு விதி இருக்கு. இந்த விதி நான் சொல்லி தரேன் உங்களுக்கு. இப்போதைக்கு இந்த விகார புணர்ச்சியில் ஒரு மூன்று விஷயம் இருக்கிறது. தோன்றல் விகாரம், திரிதல் விகாரம், கெடுதல் விகாரம். தோன்றல், திரிதல், கெடுதல் என்னன்னு சொல்லி தரேன் பாருங்க. மனம் கூட்டல் மகிழ்ச்சி.
சரிங்களா? அப்போது இது வந்து கெட்டு போயிருங்க. இது ரெண்டு சேரும்போது மன மகிழ்ச்சி எப்படின்னு எழுதுறமா? அப்போ இதில் ஒரு எழுத்து என்ன ஆயிடுது? கெட்டுருது. அதனால இது கெடுதல் விகாரம். சரிங்களா? விகார புணர்ச்சியில வந்துட்டு தோன்றல் விகாரம். இருங்க, விகார புணர்ச்சியில 1 தோன்றல் விகாரம், 2 திரிதல் விகாரம். எழுதலையா? திரிதல் விகாரம், இரண்டாவது திரிதல் விகாரம். மூன்றாவது என்ன சொல்லியிருக்கேன் உங்களுக்கு? கெடுதல் விகாரம். அப்போ இது எப்படிங்க வந்திருக்குது? 3 வந்திருக்குதுங்களா? அப்போ புணர்ச்சி வந்துட்டு நம்மளுக்கு என்னன்னு பார்த்துருக்கோங்க, 2 வகைப்படும். எப்படிங்க? நிலைமொழியும் வருமொழியும் சேர்றப்போ அடையக்கூடிய மாற்றங்களின் அடிப்படையில் இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சின்னு சொல்லிட்டு 2 இருக்குது. அந்த இயல்பு புணர்ச்சி வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த இப்போ வந்து வாழை கூட்டல் மரம் அப்படின்னா வாழை மரம் இயல்பாகவே வருது அப்படின்னா அது வந்து இயல்பு புணர்ச்சி. விகார புணர்ச்சி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 வகைப்படும். தோன்றல் விகாரம், திரிதல் விகாரம், கெடுதல் விகாரம். தோன்றல் விகாரம்னா என்ன? புதுசா, அதாவது நிலைமொழிக்கும் வருமொழிக்கும் இடையில புதுசா ஒரு சொல் வந்து தோன்றுச்சுன்னா அது தோன்றல் விகாரம். நிலைமொழிக்கும் வருமொழிக்கும் இடையில ஒரு சொல் வந்து வேறு ஒரு எழுத்து வேறொரு எழுத்தாக மாறிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது திரிதல் விகாரம். சரிங்களா? அடுத்து கெடுதல் விகாரம்னா நிலைமொழியில வருமொழியில வந்துட்டு நிலைமொழியில என்ன ஆகுது அப்படின்னா ஒரு சொல் வந்து கெட்டுருது. அப்படி கெட்டு விட்டது, அதாவது சொல் இல்லைங்க, ஒரு எழுத்து கெட்டு விட்டது அப்படின்னா நம்மளுக்கு கெடுதல் விகாரம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. அடுத்து ஓகே, புனர்மொழியோட இயல்பு என்னன்னு பார்ப்போம். சரிங்களா? என்ன கலரு? ஓகே, எழுத்து வகையால சொற்களை 4 வகைப்படுத்துறாங்க. எழுத்து வகையால் சொற்கள் 4 வகைப்படும். 4 வகைப்படும். இது இப்போ ரீசெண்டாக 4 வகைப்படும். Group 4ல் கேட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, என்னென்னது 4 வகைப்படும்? உயிரீறு, மெய்யீறு, உயிர் முதல், மெய் முதல். நான் சொல்லிக் கொடுத்தலைங்க. இருங்க. கலை கூட்டல் அழகு. நான் நீங்களே கண்டுபிடிங்க பாப்போம். நான் எழுதுறது இது என்னன்னு சொல்லுங்க பாப்பா சைடில். கலை அழகு. அப்புறம் வேற என்ன பார்த்தோம்? மண் கூட்டல் குடம். அப்புறம் வாழை கூட்டல் இலை. வேற என்ன? வாழை கூட்டல் மரம். கண்டுபிடிங்க பார்ப்போம். இந்த இப்போ உயிரீறு, மெய்யீறு, உயிர் முதல், மெய் முதல் எது எது எங்கெங்கே வரும் நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். அப்படியே கண்டுபிடிங்க பார்ப்போம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ உயிரீறு எங்கே வரும்? இதுக்கு கலை அழகுக்கு இங்கேயும் வரும். நம்ம அந்த கொடுக்கக்கூடிய ஆப்ஷனின் அடிப்படையில் தான் நம்ம பண்ணணுங்க. சரிங்களா? ஏன்னா இங்கேயுமே வர வாய்ப்பு இருக்குது தானே நம்மளுக்கு. ஆனால் ஆப்ஷன் உங்களுக்கு எக்ஸாமில் வேறு வேறு தான் தருவாங்க. சரிங்களா? இப்போ நம்ம இங்கேயே போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு உயிர் ஈறு, உயிர் ஈறு. ஏன்னா இங்கே இல் கூட்டல் ஐன்னு வரும்னு சொன்னோம் இல்லைங்க. உயிர் ஈறுனாலே நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்கா? நிலைமொழியை பார்க்கணும். மண் கூட்டல் குடம். மெய்யீறு, அப்புறம் வாழை கூட்டல் இலை. மெய் முதல் வருமா உயிர் முதல் வருமா? இங்கே உயிர் முதல். ஏன்னா முதல்னு சொன்னால் என்ன சொல்லியிருக்கேன்? வருமொழி தான் பார்க்க சொல்லியிருக்கேன். ஸோ உயிர் முதல். அடுத்து வாழை மரம். இங்கே என்ன வரும்? இம் கூட்டல் மாக்கு ஆ வருதுங்களா? இதை வந்து நம்ம என்ன சொல்லியிருக்கேன்? மெய் முதல். ஏன்னா மெய் எழுத்து தான் நீங்கள் ஃபஸ்ட் வருது, அதனால் மெய் முதல். ஓகேங்களா? புரிஞ்சிருச்சுங்களா? ஸோ எழுத்து வகையால் சொற்கள் 4 வகைப்படும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா உயிரீறு, மெய்யீறு, உயிர் முதல், மெய் முதல். எழுத்து வகையால் சொற்கள் 4 வகைப்படும். நல்லா மைண்டில் நின்றுக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்க. இப்போது இந்த புணர்ச்சி இருக்குது பாருங்க. இந்த புணர்ச்சியை நிலைமொழி இறுதி எழுத்து வருமொழி முதல் எழுத்து அடிப்படையில் நான்காக பிரிக்கிறாங்க. எப்படிங்க? நிலைமொழி இறுதி எழுத்து வருமொழி முதல் எழுத்து அடிப்படையில் நான்காக பிரிக்கிறாங்க. எப்படி எப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிர் முன் உயிர், சரிங்களா? உயிர் முன் உயிர், அப்புறம் உயிர் முன் மெய், உயிர் முன் மெய், மெய் முன் உயிர், மெய் முன் மெய், மெய் முன் மெய். ஓகே, சரிங்க. இப்போ நான் சொல்லி தந்துடுறேன். உயிர் முன் உயிர், உயிர் முன் மெய் அப்படின்னா என்ன? என்ன உயிர் முன் உயிர் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி கன்ஃபியூஷனாக இருக்கும். உங்களுக்கு சொல்லி தரேன் பாருங்க. மணி ப்ளஸ் அடி. இப்போது இந்த மணி உயிர் தானேங்க. உயிர் முன்னாடி ஒரு உயிருங்க. இது எப்படி பிரிக்கலாம்? இன் கூட்டல் இ. அப்போது இந்த உயிர் முன்னாடி என்ன உயிர் இருக்குது, என்ன எழுத்து இருக்குது? உயிர் எழுத்து தானே இருக்குது. அதனால தான் உயிர் முன் உயிர். சிம்பிளாக புரிஞ்சுங்களா? இந்த எழுத்தை நம்ம எப்போவுமே பிரிச்சிடணும். அப்போ தான் நம்ம இதுக்குரிய ஆன்சர் கிடைக்கும். Group 4 இந்த கொஸ்டின் தான் கேட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் ஏதோ ஒன்று கேட்டாங்க இது சம்மந்தமாக தான். உயிர் இது மெயிர், இந்த உயிர் முன் உயிர், இந்த மாதிரி ஏதோ கேட்டிருந்தாங்க. இப்போது மணி இன், நான் ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்த்துட்டு சொல்கிறேன், உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணி சொல்கிறேன். ஓகே, இப்போ மணி இன் ப்ளஸ் இ, அப்போ உயிர் முன் உயிர், சரிங்களா? அடுத்து உயிர் முன் மெய். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பாருங்கள். பனி ப்ளஸ் காற்று. இப்போது இதுவும் உயிர் தான், இதுவும் உயிர் தான். அப்போது இந்த உயிர் முன்னாடி உயிர் வந்த மாதிரி உயிர் முன்னாடி மெய் இருக்குதுங்க. இதான் நாங்கள் உயிர். எப்படி பிரிக்கலாம்? இன் ப்ளஸ் இ. இங்கே ப்ளஸ்ஸு எப்படி வரும்? இக்கு ப்ளஸ்ஸு ஆன்னு வரும். கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போது இதான் நாங்கள் உயிர். உயிர் முன்னாடி என்ன வந்திருக்குது? மெய் வந்திருக்கு. அதான் உயிர் முன் மெய். சாரிங்க, சாரி சாரி சாரி. உயிர் முன் உயிர். பனி ப்ளஸ் காற்று, பனி காற்று. அப்போது இது எப்படி வருதுங்க? உயிர் முன் மெய். இதான் உயிர் முன்னாடி மெய் எழுத்து வந்துருச்சு, சரிங்களா? அடுத்து மெய் முன் உயிர். இது வேறு ஸ்லைடில் சொல்லித்தரேன். மெய் முன் உயிர், மெய் முன் மெய், மெய் முன் உயிர், மெய் முன் மெய். சரிங்களா? சரிங்க. ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா ஆள் கூட்டல் இலை.
ஆளிலை. சரிங்களா? பார்த்துக்கோங்க. மெய் எழுத்து இதானங்க, மெய் தானே சொன்னேன். மெய் முன்னாடி உயிர் இருக்குது. ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. சரிங்களா? மெய் முன்னாடி இந்த மெய் எழுத்து நிலைமொழிக்கு முன்னாடி வரும் மொழியில் ஒரு உயிரெழுத்து இருந்துச்சுன்னா அது மெய் முன் உயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மரம் கூட்டல் கிளை. இதை நீங்களே பிரிங்க பார்ப்போம். ரொம்ப ஈஸி, நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மெய் முன்னாடி மெய் இருக்குது. இக்கு கூட்டல் இ கி. சரிங்களா? இக்கு கூட்டல் இ தான் நாங்கள் கீ. கீயை வந்து பிரிச்சிருக்காங்க. ஒன்றும் இல்லை, ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். இக்கு கூட்டல் ஈ வந்து பிரிச்சதுனால தான் இங்கே கீ வந்துருக்குதுங்க. சரிங்களா? சரிங்க. அப்போது மெய் முன்னாடி மெய் வந்துருச்சு. இப்போ என்னென்ன பார்த்துருக்கோம்? ஓகே, இப்போ நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம்? உயிர் முன் உயிர், உயிர் முன் மெய், மெய் முன் உயிர், மெய் முன் மெய். ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டாங்களா? அடுத்து ஓகே, போதும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதுவே வந்துட்டு கன்ஃபியூஸ் ஆயிரும். ஏன்னா எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் சொல்லி கொடுத்தேன். இதை நீங்கள் இப்போதைக்கு வந்து மெமரி பண்ணிக்கோங்க. சரிங்களா? புணர்ச்சி நம்ம இது வரைக்கும் புணர்ச்சி தான் பார்த்துருக்கோம். நிலைமொழியும் எங்க நிலைமொழியும் வருமொழியும் புணர்வதாங்க புணர்ச்சி. இது வந்து எப்படிலாம் சொல்கிறாங்க? உயிரீற்று புணர்ச்சின்னு சொல்கிறாங்க, மெய்யீற்று புணர்ச்சின்னு சொல்கிறாங்க, உயிர் முதல் புணர்ச்சின்னு சொல்லியிருக்காங்க, அப்புறம் மெய் முதல் புணர்ச்சின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி 4 புணர்ச்சி பார்த்துருக்கோம். அப்புறம் வந்து நிலைமொழியும் வருமொழியும் புணரும் இந்த அடிப்படையில் வந்துட்டு எப்படிங்க சொல்லியிருக்காங்க? இயல்பு புணர்ச்சி, அப்புறம் விகார புணர்ச்சி. இந்த விகார புணர்ச்சியை 3 வகைன்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன? தோன்றல் விகாரம், திரிதல் விகாரம், கெடுதல் விகாரம்னு 3 சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம். அடுத்து வேற என்ன பார்த்தோம்? உயிரீறு, மெய்யீறு, உயிரீறு, மெய்யீறு, உயிர் முதல். கடைசியில் ஒரு ரிவிஷன் கொடுத்துட்டோம்னா உங்களுக்கு பார்த்ததெல்லாம் அப்படியே மைண்டில் வருங்க. அதுக்காக தான் மெய் முதல். சரிங்களா? இது எல்லாமே வந்து பார்த்துருக்கோம். அப்புறம் வேற என்ன பார்த்தோம்? உயிர் முன் உயிர், உயிர் முன் உயிர், உயிர் முன் மெய்யே, உயிர் முன் மெய்யே, அப்புறம் மெய் முன் உயிர், மெய் முன் உயிர், மெய் முன்னு மெய்யுங்க. ஓகேங்களா? உங்களுக்கு ரிவிஷன் கொடுத்துட்டேன். சரிங்களா? சரிங்க. நேற்று படிச்சது ரிவிஷன் கொடுத்துட்டேன் இல்லைங்க? ஆமாம், அதுவும் கொடுத்துட்டேன். ஓகே, நான் வந்து நாளைக்கு உங்களுக்கு இரண்டாவது இயல் எடுத்து போட்டுறேன். இந்த வாரத்தில் நம்ம என்னென்னலாம் படிக்க போகிறேன்னு சொல்லிடுறேன். நம்ம எல்சிஎம் ஹெச்சிஎஃப் வந்து நான் மேக்ஸ் எடுத்து போகிறேன். எல்சிஎம் ப்ளஸ் ஹெச்சிஎஃப் இதோட மாடல்ஸ்லாம் உங்களுக்கு மாடல் வைஸ் எடுத்து போகிறேன்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக எடுத்து தர்றேன். அப்புறம் நம்மளுக்கு எக்கனாமிக்ஸில் வந்துட்டு நம்ம ஃபஸ்ட் லெசனும் செகண்ட் லெசனும் படிச்சு வச்சுக்கலாம். ஏன்னா ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இது 11த்துங்க. இது நான் உங்களுக்கு எடுத்து போடுறேன், கண்டிப்பாக எடுத்து போடுறேன். சரிங்களா? புக்கு வச்சு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்து அதில் ஏதாவது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்னு சொல்லி தரேன். சரிங்களா? நம்ம இந்த வாரத்தில் நம்ம முடிக்கக்கூடிய இதுதாங்க. சரிங்களா? இப்போ 6th term 1 படிக்க போகிறோம். 6th term 1, term 1ல 3 இயல்கள் இருக்கும். சரிங்களா? 1 2 3 இயல்கள் இருக்கும். இந்த இயலை நான் எடுத்து போட்டேன். இந்த மீதி 2 இயல் இருக்குது. நாளைக்கு புதன்கிழமை எடுத்து போட்டுருவேன். அப்புறம் புதன் வியாழன் வந்துட்டு இடையில இருக்கட்டும். ஏன்னா நம்ம அதில் வந்து இந்த பொதறிவு படிக்கலாம். சரிங்களா? ஜிஎஸ் படிச்சிடலாங்க. ஜென்ரல் ஸ்டடீஸ் படிப்போம். மேக்ஸ் வந்து இடையில ஒரு நாள், நாளைக்கு மேக்ஸ் பார்ப்போம். சரிங்களா? மேக்ஸும் இதுவும் பார்ப்போம். அப்புறம் வியாழக்கிழமை நம்ம இந்த எக்கனாமிக்ஸ் பார்த்துடலாம். அப்புறம் வெள்ளிக்கிழமை வந்துட்டு நம்ம மூன்றாவது இயல் வந்து நடத்தி போடுறேன். அப்புறம் இந்த எக்கனாமிக்ஸில் இன்னொரு பாடம் இருக்குது, செகண்ட் பாடம், அது வந்து எடுத்து போடுறேன். அப்போ நம்ம 1 வீக் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். 6th டே வந்து சாட்டர்டே வந்து நம்ம என்ன சொல்லியிருக்கேன்? சனிக்கிழமை சாட்டர்டே வந்து நம்ம வந்து ரிவிஷன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன். நான் ரிவிஷன் பண்ணி கண்டிப்பாக தருவேன். ஓகேங்களா? அப்புறம் வந்து செவன்த் டே வந்து நான் டெஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்தா இப்போ அட்டன் பண்ணுவீங்களான்னு தெரியல. ஓகே, நான் வந்து உங்களுக்கு ஒன் லைனராக வந்துட்டு அப்படியே எடுத்து ஒரு வீடியோ மாதிரி கொடுக்குறேன். நீங்கள் அப்படியே ஆன்சர் பண்ணுங்கள். சரிங்களா? சரிங்க. அப்புறம் வேறு என்ன? எல்லாம் நல்லா படிங்க, நம்பிக்கையோடு படிங்க. இப்போ இருந்தே படிங்க. ஸ்டார்டிங்லேருந்து படித்தா மட்டும்தான் நம்மளுக்கு நம்ம நினச்ச ஜாப் எடுக்க முடியும். ஏன்னா போட்டி அதிகமாகிட்டு இருக்கு, கொஸ்டின் லெவல் பயங்கரமாக டஃப் ஆகிட்டு இருக்கு. ஸோ என் பேச்சை கேட்டு தயவு செஞ்சு இப்போவே படிங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மேம் சொல்லி தராங்களேன்னு சொல்லி கடுப்பாகும் உங்களுக்கு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு மாதிரி லைட்டாக படிக்கிற மாதிரி இருக்கும். நிறைய மொத்தத்தை உட்காந்து படிச்சிங்கன்னா எதுக்குடா படிக்க வந்தாங்கிற மாதிரி கடுப்பாயிரும். சரிங்களா? அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக படிங்க, நான் எடுத்து தரேன் கண்டிப்பாக. சரிங்களா? ஓகே, நான் ஒரு கேள்வி கேட்கவா? நேற்று நீங்கள் இயல் 1ல் படிச்சிருப்பீங்கல்ல, அதில் நான் ஒரு கேள்வி கேட்குறேன். நீங்கள் ஆன்சர் பண்ணணும், கண்டிப்பாக பண்ண வேண்டும். ஓகேங்களா? பாரதி தாசனின் இயற்பெயர் என்ன? எத்தனை நடத்தினேன்? ஆன்சர் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். பார்க்கலாம். அப்புறம் வேறு யார்? பெருஞ்சித்திரனார். அவரோட ஒரு 4 நூலுக்கு உங்களுக்கு 4 நூலா? ஆமாம், 4 நூல் தான். என்னென்ன சொல்லுங்கள் நூல்கள், அப்படியே அவரோட இதழ்களை சொல்லுங்கள் பார்ப்போமே. அப்போ தான் நீங்கள் டெய்லி ரிவிஷன் பண்ணுறீங்களான்னு எனக்கு தெரியும். சரிங்களா? வேற என்ன? ஓகே, இன்னொரு ஒரு கோட்ஸ் மாதிரி ஒன்று சொல்லட்டுங்களா? ஓகே, என்று பிறந்தவள் என்றும் உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் அப்படின்னு சொன்னது யாருங்க? அதை சொல்லிருங்க பார்ப்போம். அப்புறம் வந்து இடஞ்சுழி எழுத்துக்கள் வந்துட்டு என்னென்ன? இடஞ்சுழி எழுத்துக்களை வந்து கீழே டைப் பண்ணுங்க பார்ப்போம். அப்புறம் வேற என்ன கேட்கலாம்? குறுந்தொகையில் சில நூல்கள்லாம் இடம்பெற்று இருந்துச்சுன்னு சொன்னாலைங்க. சாரி, சில பெயர்கள்லாம் வந்து இடம்பெற்று இருந்துச்சுன்னு. அது ஒரு 4 பேர் இருக்கும் குறுந்தொகையில். ஓகேங்களா? குறுந்தொகையில் ஒரு 4 பேர் வந்து இடம்பெற்றிருக்கு. அது என்னென்னு சொல்லுங்க பார்ப்போம். அப்புறம் இன்னொன்று என்னென்னா நற்றிணை, அந்த நூலில் இடம்பெற்றிருந்த சொல் என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஓகே, இதெல்லாம் நீங்கள் சொல்லுவீங்க நான் நம்புறேன். நல்லா படிங்க, தைரியமாக படிங்க. நான் சொன்னபடி உங்களுக்கு எல்லாம் கரெக்டாக வந்து எடுத்து போட்டே இருப்பேன். ஓகேங்களா? ஓகே, எல்லாம் நல்லா சாப்பிட்டு தூங்குங்க. பார்த்துக்கலாங்க, என்னவா இருந்தாலும் பார்த்துக்கலாம். தைரியமாக இருங்க. உங்களுக்கு ஏதாவது இதாக இருக்குன்னா, டவுட்னா என்கிட்ட கீழே கேளுங்க கமெண்ட்டில். ஓகேங்க, பாய்ங்க, குட் நைட்டுங்க.